இப்பொழுது பாராளுமன்ற election சொன்னாங்க, மத்தியில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் காலாவதியான சுங்கசாவடி நீக்கும்னு சொன்னாங்க. ஆகவே இது நீதிமன்றம் மூலிமா இதை அணுகுனாங்கன்னா கண்டிப்பாக இது கிடைக்கும். ஏன்னா காலாவதியான சுங்கசாவடிலையும் இப்போ இந்த 5% விலை உயர்வு பண்ணியிருக்காங்க. இதை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். லாரி உரிமையாளர்கள் எப்போவும் வந்து சுங்கசாவடிகளுக்கு எதிர்ப்பானவர்கள் அல்ல. மூட்டைக்கு ₹1 ₹2, அதாவது மூட்டைக்கு இல்லை கிலோவுக்கு ₹1 வச்சா கூட அவன் அந்த பணத்தை எடுத்துடுறான். அதனால் இந்த சுங்கசாவடிகள் உயர்த்தக்கூடிய பணம் வந்து நேரடியாக பொதுமக்களை தான் இது பாதிக்குது. கனிம வளத்துறை தான் ஒட்டுமொத்த முறைகேடு கனிம வளத்துறை தான். ஏன் தற்போது இருக்கக்கூடிய கனிம வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கிட்டேருந்து ஏன் ரகுபதிக்கு மாற்றினார்? திருவான்மியூர் அடையார் பகுதியில் நோண்டப்பட்ட மெட்ரோ மண், அது வந்து வெறும் பீச் மணல். இந்த மண்ணெல்லாம் எங்கே வைத்திருக்கீங்க? பல லட்சம் மெட்ரிக் டன் மண். ஒருவேளை அந்த டெண்டர் மூலிமா அந்த மண்ணை எங்கேயாவது பதுக்கி வச்சுருக்கீங்களா? எத்தனை ஸ்டாக் வச்சுருக்கீங்களா? இல்லை அது விற்கப்பட்டதா? அதுக்கப்புறம் அமைச்சரை இது வரைக்கும் சந்திக்க முடியல. எப்போ கேட்டாலும் புதுக்கோட்டையில் தான் இருக்குன்னு சொல்கிறாரு. சென்னைக்கு வராரு, அன்று மாலையே புதுக்கோட்டை போய்விடுறாரு. அதனால் அவரை தொடர்பு கொண்டு அவருடைய பிஏ விஜய் என்பவரை தொடர்பு கொண்டாலும் இப்போ ஒரு லாரி டிரைவரே போய் மலையை உடைச்சி அரைச்சி எடுத்துகிட்டு வர முடியுமா? ஆகவே லாரி ஓனர் திருடுகிறார்கள் சொல்வது வந்து
தமிழகம் முழுவதும் சுங்க கட்டண உயர்வு என்பது அமலுக்கு வந்திருக்கிறது. இது தொடர்பாக தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர் சங்கத்தினுடைய தலைவர் திரு யுவராஜ் அவர்கள் நம்மிடையே இருக்கிறார். அவரிடத்தில் சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார், இந்த சுங்க கட்டண உயர்வு நீங்கள் தொடர்ச்சியாக இதை திரும்ப பெறணும், ஆண்டாண்டுக்கு நியமிக்க கூடாது அப்படின்னு வலியுறுத்தி வரீங்க. இப்போ அதையும் மீறி அமலுக்கு வந்திருக்கு. இதனால் என்ன பாதிப்பு?
சுங்க கட்டண உயர்வு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து இது மத்திய அரசு ஆண்டுக்கு 2 முறை உயர்த்துகிறார். அதாவது இந்த உயர்வு எதற்காகனா பில்ட் ஆப்ரேட் டிரான்ஸ்ஃபர், அதாவது இந்த கட்டிடத்தை இந்த ரோடை போட வேண்டும், ஆப்ரேட் பண்ண வேண்டும், அந்த பணம் வசூல் பண்ண உடனே அதை ஒப்படைக்க வேண்டும். இந்த திட்டத்தை தான் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதில் எப்பவும் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் இருக்குதுன்னு வச்சுங்க, ஒரு 5% அந்த விலைவாசி உயரும், லேபர் விலை உயரும்னு கொடுத்தாங்க. அது வந்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பீரியடுக்கு தான். இப்போல்லாம் கட்டி முடித்து காலாவதி ஆயிடுச்சு. இப்போ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா 32 சுங்கசாவடிகள் காலாவதியான சுங்கசாவடிகள் என்பதை தமிழக அரசு பதவியேற்று 4 ஆண்டுக்கு முன்னாடி சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றி மத்திய போக்குவரத்து அமைச்சர் கடிதம் கொடுத்துருக்காங்க. 32 சுங்கசாவடி காலாவதி ஆயிடுச்சு, அதை நீக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் 2008 சட்டத்தின் பிரகாரம் 40% மெயின்டெனன்ஸ் தான் வசூல் பண்ணணும்னு கடிதம் கொடுத்து 4 ஆண்டாவது அதை பற்றி கேர் பண்ணல. காலாவதியான சுங்கசாவடிலையும் இப்போ இந்த 5% விலை உயர்வு பண்ணியிருக்காங்க. இதை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். லாரி உரிமையாளர்கள் எப்போவும் வந்து சுங்கசாவடிகளுக்கு எதிர்ப்பானவர்கள் அல்ல. ஆனால் சுங்க கட்டணத்தில் இந்த மாதிரி முறைகேடுகள், காலாவதியான சுங்கசாவடியில் வசூல் செய்வது, அதே மாதிரி 60 கிலோமீட்டருக்குள்ளே சுங்கசாவடிகள் நிறைய இருக்குது, அதை எடுக்க சொல்கிறோம். அதே சிட்டி, நகராட்சி, மாநகராட்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய சுங்கசாவடியில் எடுக்க சொல்கிறோம். இந்த மாதிரி முறைகளை தான் நாங்கள் தவிர்க்க சொல்லி கேள்வி கேட்டுருக்கோம்.
முறையாக நம்ம வலியுறுத்திக்கிட்டே இருக்கோம், ஆனால் மத்திய அரசு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை அப்படின்ற பட்சத்தில் நம்மளுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்?
அதாவது மாநில அரசு சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றி அதையே மத்திய அரசு மதிக்கவில்லை. ஒரு மாநில அரசு கேள்வி கேட்டிருக்கிறது, சட்டசபையில் தீர்மானம் போட்டு கொடுத்து அதையே அவங்க மதிக்கவில்லை. ஆகவே இதை குறித்து தொடர்ந்து நாங்கள் கேள்வி கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம். மத்திய அரசை கேட்குறோம், இதை நிறுத்த சொல்கிறோம். ஆக்சுவலாக இதை வந்து ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய ரூலிங் கட்சி ஆகட்டும், எதிர்கட்சிகள், வியாபாரிகள் சங்கம், லாரி உரிமையாளர் சங்கம், அனைத்து பொதுமக்களும் இதை எதிர்க்க வேண்டும் என்பது தான் எங்களுடைய கோரிக்கை. இதற்கான திட்டத்தை தான் வகுக்க வேண்டும். அப்படி எதிர்த்தால் தான் இதை வந்து நீக்கப்படும். ஏன்னா இதில் காலாவதியான சுங்கசாவடியில் வசூல் பண்ணக்கூடிய பணம் பார்த்திங்கன்னா வெறும் ஒப்பந்ததாரர்கள் வச்சு, வெறும் வசூல் ஏஜென்ட்டை வச்சு வசூல் பண்ணுகிறான். அப்போ இங்கேருந்து பணத்தை தமிழகத்திலேருந்து வசூல் பண்ணி எடுத்து போய் வெளி மாநிலங்களில் ரோடு போட யூஸ் பண்ணுறாங்க. ஆகவே இதை தடுக்கிறதுக்கு ஒட்டுமொத்தமாக ரூலிங்கில் இருக்கக்கூடிய கட்சி ஆகட்டும், எதிர்கட்சி அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு மிகப்பெரிய பந்த் மாதிரி ஒரு ப்ரோக்ராமை ரெடி பண்ணி இதை எதிர்த்தால் தான் இதை நிறுத்த முடியும். ஏன்னா மத்திய அரசுக்கு 4 ஆண்டுகளாக இந்த கோரிக்கை வைத்தோ அவர்கள் ஏற்கவில்லை என்றால், அப்போ இந்த மாதிரி ஏதாவது ஒரு பெரிய போராட்டமோ இல்லை மாவட்ட ஆட்சியர் நினைத்தால் சுங்க கட்டணத்தை குறைக்கவோ சுங்கசாவடி நிறுத்தவோ அந்த பவர் இருக்குது. மாநில அரசு இதற்கான முயற்சி எடுக்க வேண்டும் தான் எங்களுடைய கோரிக்கை.
இதனால் பொதுமக்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும், அவர்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது பொதுமக்களுக்கு தான் மொத்த பாதிப்பு, பொதுமக்கள் தான் போகும். ஏன்னா நாங்கள் ஏற்றிட்டு வர ஒரு ஒரு பொருளும் அத்தியாவசிய பொருள். இப்போது ஒரு காய்கறி வருதுன்னா அந்த காய்கறி வரக்கூடிய வாகனத்திலேயே அந்த பார்ட்டியும் வரா. இப்போ கேரட் லோடு வருது ஊட்டியிலருந்துன்னா அதுலேயே அந்த காய்க்கான உரிமையாளர் விவசாயியும் வரான். அப்போ அவன் அந்த கட்டணத்தை அவன் தான் செலுத்துகிறான். செலுத்தும் போது அவன் அதை மூட்டைக்கு 1 ரூபா 2 ரூபா, அதாவது மூட்டைக்கு இல்லை கிலோவுக்கு 1 ரூபா வச்சா கூட அவன் அந்த பணத்தை எடுத்துடுறான். அதனால் இந்த சுங்கசாவடிகள் உயர்த்தக்கூடிய பணம் வந்து நேரடியாக பொதுமக்களை தான் இது பாதிக்குது.
இப்போ நீங்களே குறிப்பிட்டீங்க, தமிழக அரசு சட்டப்பேரவையில் இதற்கான தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க, ஆனாலும் மத்திய அரசு கண்டுகொள்ளலை அப்படின்னு இருக்கீங்க. இதில் தமிழக அரசு என்ன செய்ய முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
தமிழக அரசு நீதிமன்றம் போகலாம். தமிழக அரசு எல்லா வழக்குகளையும் எல்லா பிரச்சனைகளையும் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அவர்கள் வைத்திருக்கிற எம்பிகள், அவர்கிட்ட அட்வொகேட்டாக இருக்கக்கூடிய நிறைய எம்பிகளை அவர்கள் மூலியம் வந்து நிறைய கேஸை வந்து சுப்ரீம் கோர்ட்டு போய் இவங்க தீர்த்துட்டு வராங்க. அது மாதிரி இது மக்கள் பிரச்சனையை அதை தீர்க்க வேண்டும். ஏன் தீர்க்க வேண்டும் என்று நான் சொல்கிறேன் என்றால், 4 ஆண்டுக்கு முன்னாடி தமிழக அரசு தேர்தல் வாக்குறுதியில் கூட மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இது மாதிரி நாங்கள் வந்து வந்தோம்னா சுங்கசாவடிகள் எடுப்போம். இப்பொழுது பாராளுமன்ற election சொன்னாங்க, மத்தியில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் காலாவதியான சுங்கசாவடி நீக்கும்னு சொன்னாங்க. ஆகவே இது நீதிமன்றம் மூலியமாக இதை அணுகுனாங்கன்னா கண்டிப்பாக இது கிடைக்கும். ஏன்னா காலாவதியான 2008 போடப்பட்ட ரோடுகள் நிறைய இருக்குது. இப்போ 2008னா மொத்தம் 17 ஆண்டுகள் ஆயிருக்கு. எல்லாமே 9 ஆண்டு 6-7 ஆண்டில் முடிஞ்ச ரோடு தான் எல்லாம். காலாவதியான பர்னூர்லாம் வந்து பல வருஷங்கள் ஆகுது. இதை வந்து அரசு இதற்காக ஒரு நீதி அரசரோ இல்லை ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வச்சு தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த சுங்கசாவடிகளில் நடக்கக்கூடிய முறைகேடுகளை விசாரிக்க வேண்டும். காலாவதியான சுங்கசாவடிகளை எதிர்த்து அதுக்கான போராட்டத்தை அரசுக்கு வகுத்து கொடுக்க வேண்டும். இந்த மாதிரி திட்டங்களை வந்து அரசு செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக இதில் வந்து மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும்.
காலாவதியான இந்த சுங்க சாவடிகள் ஒரு புறம் இருந்தாலும் நெடுஞ்சாலைகளுடைய அந்த தரம் எப்படி இருக்குது, அதனுடைய பராமரிப்பு சரியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது சுங்கசாவடிகளில் பல லட்சம் ரூபாய் ஒரு நாளைக்கு 17லேருந்து 25 லட்சம் வரைக்கும் ஒரு நாள் வசூல் பண்ணக்கூடிய சுங்கசாவடிகள் இருக்குது. இப்போ பர்னூரில் 20 லட்சத்தை தாண்டி போகுது. இப்போ ஸ்ரீபெரும்புத்தூரில் 17 லட்சம் தாண்டி போகுது. இப்படி இந்த பக்கம் போனோம்னா ரெட்டில்ஸு, இந்த ஸ்ரீபெரும்புத்தூர் சாலை வந்து 2008லேருந்து இன்று வரைக்கும் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. 2013லேருந்து எஸ்எல்னு ஒரு நிறுவனத்தை கொடுத்து 4 வழி பாதையை 6 வழி பாதை போட சொன்னாங்க. இது வரைக்கும் அந்த ரோடு இன்னும் 96 கிலோமீட்ரு இன்கம்ப்ளீட்டாக இருக்குது. அதே மாதிரி சோழவரம் தடா ரோடும் இன்கம்ப்ளீட், பிரிட்ஜு இன்னும் வேலை நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் திருவள்ளூர் திருப்பதி போகக்கூடிய ரோடு பார்த்திங்கன்னா நிறைய பிரிட்ஜஸ்ஸு நாங்கள் சில போராட்டங்கள் பண்ண பிறகு தான் ரெடி பண்ணப்பட்டு. அதனால் விபத்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தமிழகத்தில் இந்த சுங்க சாவடிகளில் சுங்க சாலையில் தான் 52% விபத்து நடக்குது. போக்குவரத்து ஆணையர் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அப்போ சாலைகள் போடப்பட்டு பணம் வசூல் செய்யப்பட்டு இவ்வளோ திட்டங்கள் வகுக்கப்பட்டு விபத்துகள் அதிகம் அந்த ரோட்டில் நடக்குன்னா அப்போ அது சரியாக மெயின்டைன் பண்ணலன்றது தான் அர்த்தம்.
செப்டம்பர் 15ஆம் தேதி நீங்கள் வேலைநிறுத்தத்தை அறிவிச்சிருக்கீங்க, என்ன காரணம்?
அது செப்டம்பர் 15ஆம் தேதி வேலை நிறுத்தம் வந்து சென்னையில் நடக்கக்கூடிய மெட்ரோ வேலையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த எடுக்கக்கூடிய மணலை வந்து அந்த மண் அந்த கழிவு எல்லாம் எங்கே எடுத்துகிட்டு போய் வைக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கோம். இது இல்லாத அந்த மண்ணை விற்கிறது இல்லாத மீதி இருக்கக்கூடிய அந்த கழிவு மண்ணை எடுக்கக்கூடிய லாரிகளை வந்து பறிமுதல் பண்ணி அவர்கள் மீது வந்து திருட்டு மற்றும் கடத்தல் வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வாகனத்தை விடுவிக்க வேண்டும். அதே மாதிரி அங்கே அந்த நிறுவனம் ஒப்பந்ததாரராக இருக்கக்கூடிய ITDC நிறுவனம் வந்து அவங்க வழங்கக்கூடிய அந்த பில் இருக்குது பாருங்கள், அதாவது ஆன்லைன் பில்லுலேயே கோடம்பாக்கம் டு ஐயப்பன் தாங்கலுக்கு 170 கிலோமீட்டர்னு போட்டிருக்காரு. அதில் தவறு இருக்குது. எங்கே பொருள் எடுக்கிறோன்னு அது இடத்த மென்ஷன் பண்ணல. டைமிங்கு வந்து அவர் அதிகமான அவர் 7 அவர் 5 அவர் போட்டிருக்காங்க. அதில் எந்த விதமான அமௌண்ட்டோ எந்த ரசீதியும் இல்லை. அப்போது அரசாங்க முத்திரையிட்டு கம்ப்யூட்டர் பில்லு வந்த பிறகும் அதில் முறைகேடு நடைபெறுது. இந்த முறைகேடை சரி செய்ய வேண்டும். அப்படி பில்லு தவறுன்னா அப்போ பில்லை வழங்கின அந்த ITDC நிறுவனத்து மீது வழக்கு போட வேண்டும். லாரி உரிமையாளர் தவறு பண்ணி தான் அவர் மீது போட வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து 10 நாளாக போராடிட்டு இருக்கோம். ஆகவே இது வருகிற செப்டம்பர் 15ஆம் தேதிக்குள்ளே அந்த வாகனம் விடுபட்டு இந்த மாதிரி முறைகேடெல்லாம் அமைச்சரோ மாவட்ட ஆட்சியரோ கனிம வளத்துறை இயக்குனரோ தலையிட்டு சரி செய்யவில்லை என்றால் அதில் ஓட்டக்கூடிய வாகனங்கள், அந்த கழிவுகளை எடுக்கக்கூடிய வாகனங்களை வந்து காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபடணும்னு அறிவிச்சிருக்கோம்.
கனிம வளத்துறையில் பல்வேறு முறைகேடுகள் நடக்கிறது, இது முதலமைச்சருக்கு தெரியுமா அப்படின்ற ஒரு கேள்வியை நீங்கள் எழுப்பியிருக்கீங்க. கனிம வளத்துறையில் என்ன முறைகேடு நடக்குது?
கனிம வளத்துறை தான் ஒட்டுமொத்த முறைகேடு கனிம வளத்துறையில் தான். ஏன் தற்போது இருக்கக்கூடிய கனிம வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கிட்டேருந்து ஏன் ரகுபதிக்கு மாற்றினாங்க? நான் பல கேள்வி வைக்கிறேன். ஏன் கனிம வளத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு IAS அதிகாரி டைரக்டரோ கமிஷனரோ 6 முறை ஏன் மாற்றிருக்கிறீங்க? இதை தான் நான் அரசை கேட்குறேன். ஒரு கனிம வளத்துறையிலே முறைகேடு கொள்ளை நடைபெறுது என்றது ஊரறிந்த விஷயம். அதாவது மலைகள் வெட்டி கேரளாவுக்கு கடத்தப்படுது, கர்நாடகாவுக்கு 3000 லோடு போகுது. அதே மாதிரி இங்கே எந்த மலையில் போய் நீங்கள் ஏதோ விபத்து நடந்து ஆய்வு செய்தாலோ அந்த மலை ஒன்று காலாவதியானதாக இருக்கும், இல்லை அந்த மலை ஏற்கனவே முடிந்து போன மலையாக இருக்கும், இல்லை அதிக ஆழம் எடுத்து அரசுக்கு தெரியாத நோண்டதை, இது மாதிரி தான் ஒரு ஒரு மலையில் விபத்து நடந்த பிறகு தான் அரசுக்கு தெரிய வருது, மீடியாவுக்கு தெரிய வருது, மக்களுக்கு தெரிய வருது. அப்போது இந்த கனிமத்துறையிலே நிறைய முறைகேடு நடைபெறுது. ஏன் இதை முதல்வர் வந்து இன்றைக்கி ஜெர்மனிலிருந்து நேற்றைய தினம் காலையில் இங்கே முந்தானத்து நைட்டு என்ன மழை பெஞ்சது, அந்த மழையை எப்படி சுத்தம் செய்தோம் என்பதை இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் கூட கேட்டு தெரிந்து கொண்டு அதுக்காக ட்வீட் போடுறார். அப்படி அவ்வளோ நுட்பமாக இந்த மக்கள் மீது அக்கறை வச்சு பார்க்கக்கூடியவர். சென்னை அருகிலேயே இந்த கனிமத்தில் பீச் ஓரம் திருவான்மியூர் அடையார் பகுதியில் நோண்டப்பட்ட மெட்ரோ மண், அது வந்து வெறும் பீச் மணல். இந்த மண்ணெல்லாம் எங்கே வைத்திருக்கீங்க? பல லட்சம் மெட்ரிக் டன் மண். ஒருவேளை அந்த டெண்டர் மூலிமா அந்த மண்ணை எங்கேயாவது பதுக்கி வச்சுருக்கீங்களா? எத்துமே ஸ்டாக் வச்சுருக்கீங்களா? இல்லை அது விற்கப்பட்டதா? இந்த மெட்ரோ ஒப்பந்தம் என்ன மாதிரி ஒப்பந்தம் போட்டிருக்கீங்க? இது மாதிரி வந்து இந்த மெட்ரோவில் இவ்வளோ கொள்ளை நடக்கிறது, தினமும் அந்த வழியாக போகக்கூடாது, அமைச்சர் மேற்பார்வை நடைபெறுகிறது. முக்கியமாக சொல்ல போகணும்னா இந்த மெட்ரோ கலைஞர் ஆசையாக விரும்பி இந்த திட்டத்தை வர வைத்தது அவர்தான். அந்த மாதிரி அவருடைய திட்டத்தில் இவ்வளோ பெரிய முறைகேடு நடப்புறது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு தான் நான் கேள்வி கேட்டிருக்கேன். தெரிய வேணும் என்பதுக்காக தான் இந்த கேள்வியை நான் கேட்டிருக்கேன்.
கனிம வள முறைகேடுகள் தொடர்பாகவோ முதலமைச்சரையோ அல்லது அமைச்சரை சந்திப்பதற்கான அந்த நேரம் கேட்கப்பட்டிருக்கிறதா? அவரிடத்தில் முறையிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
நாங்கள் மே மாதம் ஒரு வேலை நிறுத்தம் அறிவித்திருந்தோம். அந்த வேலை நிறுத்தத்தப்போ அமைச்சர் எங்களை கூப்பிட்டு செக்ரட்டரியேட்டில் சக அதிகாரிகளோடு வைத்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி, இது மேல் கனிம வளத்துறையில் ஏதாவது தவறு நடந்தால் அந்த பில்லு வழங்கின அந்த நிறுவனமும் கைது செய்யப்படும், அவர்கள் மீது வழக்கு போடப்படும், லாரி தவறு செஞ்சால் அவர் மீது வழக்கு போடப்படும், ஓட்டுநர் உரிமையாளர்லாம் இனிமேல் கைது செய்யப்பட மாட்டாதுன்னு ஒரு உத்தரவு கொடுத்தார். அதுக்கப்புறம் அமைச்சரை இது வரைக்கும் சந்திக்க முடியல. எப்போ கேட்டாலும் புதுக்கோட்டையில் தான் இருக்குன்னு சொல்கிறாரு. சென்னைக்கு வராரு, அன்று மாலையே புதுக்கோட்டை போய்விடுறாரு. அதனால் அவரை தொடர்பு கொண்டு அவருடைய பிஏ விஜய் என்பவரை தொடர்பு கொண்டாலும் தொடர்பு நிலையில் இல்லை. அதனால தான் நாங்கள் இந்த 10 நாளாக இந்த கனிம என்ன நடக்குது, இந்த கனிமத்தில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் குறித்து அவர்கிட்ட பேச முயற்சி செய்கிறோம், நடக்கவில்லை. ஆகவே அமைச்சர் இதில் தலையிட்டு இந்த கனிமங்கள் வந்து அரசுக்கு வருவாய் திட்டம், இது வந்து கனிமத்தை வந்து பாதுகாக்க வேண்டியது கிடையாது. இது வந்து அரசு வருவாய்க்கான திட்டமாக இதை எடுத்துக்கணும். அரசு நல்ல திட்டங்கள்லாம் செய்கிறாங்க. இதில் கோடிக்கணக்கான ரூபாய் வருது. கனிமம் வந்து நம் நாட்டு மெட்டீரியலுக்கு பில்டிங் கொண்டு இல்லை, வெளி மாநிலத்துக்கும் போகுது. அதை தடுக்க சொல்லி நீதியரசர் உத்தரவு இருக்குது. 2019 மாண்புமிகு நீதியரசர் கிருபாகரன் விட்ட உத்தரவு இருக்குது. இது இல்லாத போர்ட் வழியாகவும் கனிமங்கள் நம்ம கனிமங்கள் போகிறது. ஆகவே இதை தடுக்க வேண்டும்ன்றது தான் எங்களுடைய நோக்கம். இது இங்கே இருக்கிற மக்கள், தமிழக மக்களுக்கு கட்டிடத்துக்கு மணல் வர வரைக்கும் அது உபயோகப்படுத்துவதற்கு ஒண்டி எடுத்தால் போதுன்றது தான் எங்களுடைய கோரிக்கை.
தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஏரிகள், குளங்கள், நீர்நிலைகளில் மணல் திருட்டு என்பது அதிகரிச்சிருக்கு. அதுக்கு மணல் லாரி உரிமையாளர்களே அவர்களும் வந்து அதுக்கு துணை போகிறார்கள்ன்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க அரசியல்வாதிகள். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு இடத்துல ஒரு பொருளை எடுக்கவே முடியாது எங்கேயுமே இப்போ இருக்கிற நிலைமை. அதாவது தலையேறி இருக்காங்க, ஊர் இருக்குது. முன்ன வந்து வீடியோ கிடையாது, ஃபோன், செல்ஃபோன் கிடையாது. முன்னெல்லாம் ஒரு மணல் தவறு நடக்க நானே நீதிமன்றம் போய் வழக்கு தொடுத்து 3 மாதம் பொறுத்து தான் அங்கே ஆள் அனுப்பிச்சு பார்வையிடுப்பாங்க. பார்வையிடுற அன்னைக்கு எல்லாம் சுத்தமாக இருக்கும், தெரியாது. இப்படியெல்லாம் சொல்லி தான் தடுக்க வேண்டும். இன்றைக்கி எது நடந்தாலும் உடனே வீடியோவில் வரக்கூடிய நிலைமை இருக்குது. ஆகவே இந்த கனிமங்கள் திருடுனா எவ்வளோ வழக்கு, எவ்வளோ கேஸு, என்ன மாதிரியான வழக்கு, திருட்டு மற்றும் கடத்தல் வழக்கு போடுறாங்க. இது இல்லாத குண்டாசும் இருக்குது. இந்த மாதிரி இதில் நாங்கள்லாம் இந்த கனிமம் திருடுறவங்களாம் இன்றைக்கி போயிட்டாங்க. இதுக்கு பின்னாடியே அரசியல்வாதிகளும் அதிகாரிகளுடைய உடந்தை இல்லாமல், காவல்துறை துணை இல்லாமல் ஒரு புடி மண் எடுக்க முடியாது. இன்றைக்கி பாலாறு இங்கே தான் இருக்குது, செங்கல்பட்டில். செங்கல்பட்டு சுற்றி 10 ஸ்டேஷன் இருக்குது. இது வரைக்கும் திருட்டு போது சம்பவம் ஏதாவது இந்த 2-3 வருஷம் வந்திருக்கா? இல்லை. ஒரு மூட்டையில் சைக்கிளில் மண் எடுத்தாந்தா கூட, பைக்கில் எடுத்தாந்தா கூட பிடிக்கக்கூடிய அளவுக்கு இங்கே எல்லாமே இருக்குது. எதுவும் வந்து மீறி எடுக்க முடியாது. மக்களும் இப்போ நிறைய விழிப்புணர்ச்சியோடு இருக்காங்க. அதனால் இது இந்த கனிமங்கள் மணல் சவுடு திருடுறது வந்து லாரி டிரைவர் போய் சவுடில் எடுத்து போட்டுருவான். ஆனால் கனிமங்கள் மலைகள் உடைக்கப்படுது. மலையை உடைக்க அனுமதி கொடுக்கறது யார்? அதுக்கு வெடிமருந்து கொடுக்கறது அரசு தான். அதை அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து லாரியில் எடுத்துகிட்டு வந்து அதை க்ரஷ் பண்ண கோடிக்கணக்கான ரூபாயில் மிஷினரியும் பொல்யூஷன் சர்டிஃபிகேட்டும் அதுக்கு PWD அப்ரூவலும் கொடுக்கறது யார்? இவ்வளோ கொடுத்து அதை அரைச்சி நான் பணம் கொடுத்து வாங்கிட்டு வரேன் எம்சாண்டை. அப்போது என் வண்டியை பிடிச்சி நான் தான் திருடணும், நான் கடத்துபவனும் சொல்கிறான். அப்போது ஒரு லாரி டிரைவரே போய் மலையை உடச்சி அரைச்சி எடுத்துகிட்டு வர முடியுமா? ஆகவே லாரி ஓனர் திருடுகிறார்கள் சொல்வது வந்து முடியாத காரியம். இப்போ சூழ்நிலை ஒரு 20 ஆண்டுக்கு முன்னே நீங்கள் சொன்னீங்க, இல்லை ஒரு 15 ஆண்டுக்கு முன்னே சொன்னீங்க, பண்ணியிருக்கலாம். இப்போல்லாம் மணலே எங்கேயும் எடுக்க முடியல. அது மாதிரி திருடலை. அது மாதிரி சம்பவம் தான் ஒரு 2 பேர் இருப்பாங்க. அதை காவல்துறையும் நீதிமன்றமும் கடுமையாக தண்டிக்கிறது. அரசு சட்டங்கள் கடுமையாக போட்டிருக்கு. ஆகவே இன்னும் கூட அதை அதிக சட்டங்களை இன்னும் அதிக இன்க்ரீஸ் பண்ணணும் தான் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் முறையாக நாங்கள் பணம் கொடுத்து வாங்குகிறோம். பணம் வாங்கி கொண்டு விற்பவர் யார்? அவரை பிடிச்சி அவரை நாங்கள் கை காட்டுகிறோம், அவர்களை கைது செய்யுன்னு தான் சொல்கிறோம். அமைச்சரை அதான் சொல்கிறார். தவறு செய்து இப்போது இந்த மெட்ரோவில் கூட அந்த மண்ணை விற்றவ யார், பில் கொடுத்தவ யார், அவரை ஏன் இந்த வழக்கில் சேர்க்கல? வெறும் பணம் கொடுத்து வாங்கிட்டு வந்த எங்களை ஏன் சேர்த்திங்கன்னு தான் கேட்குறோம். இப்போவும் அதை விற்கக்கூடியவங்க, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மாஃபியா, ரவுடிசம், அரசியல்வாதி, இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி தான் கேட்கணும். ஆனால் அவர்கள்கிட்ட போகிறதே இல்லை.
நேராக லாரி கிட்ட தான் வந்துடுவாங்க. அதுதான் எங்களுக்கு வருத்தமாக இருக்குது. இன்னும் அதுக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருப்போம். லாரி சங்கம் நாங்கள் இருக்கும் வரை சங்கம் ஒற்றுமையோடு இதை எடுத்து போராடி கொண்டே இருப்போம்.
சுங்க கட்டணம் தொடங்கி மெட்ரோவில் நடக்கக்கூடிய இந்த கனிம வள முறைகேடுகள் குறித்து முதலமைச்சர் நேரடியாக தலையிட்டு பல்வேறு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பது தமிழ்நாடு லாரி உரிமையாளர்கள் மணல் லாரி உரிமையாளர் சங்கத்தினுடைய தலைவர் யுவராஜ் அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நாகார்ஜுனன், செய்தியாளர் ராஜேஷ்.